தமிழ்நாடு கோவம்ச ஆண்டி பண்டாரத்தார் சமூக முன்னேற்ற நலப்பணி சங்கம் ஆலோசனை கூட்டம் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் தும்புச்சம்பட்டி KT Murugan தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்துக்கு மாநில பொதுச் செயலாளர் சுந்தர வடிவேல் ஜோதி, மாநில துணை பொதுச் செயலாளர் செல்வம், மாநில இளைஞரணி செயலாளர் யுவராஜ், கௌரவ தலைவர் உடுமலை வேலுச்சாமி, ஒட்டன்சத்திரம் பழனிசாமி ஆகியோர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று தமிழ்நாடு கோவம்ச ஆண்டி பண்டாரத்தார் சமூக நலப்பணி முன்னேற்ற சங்கத்தின் உறுப்பினர்கள் அதிகப்படியாக சேர்த்தல் மற்றும் பொறுப்புகள் அறிவித்தல் மற்றும் சங்கத்தில் இணையும் உறுப்பினர்களின் குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகை 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் கேடயங்களும் வழங்குதல், பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள சங்கத்து உறுப்பினர்களுக்கு பொருளாதார முன்னேற்றத்திற்கு தேவையான உதவிகள் செய்தல் உள்ளிட்ட கோரிக்கையை வலியுறுத்தி பேசினார்கள். இந்த ஆலோசனை கூட்டத்தில் திருச்சி, மதுரை, ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், பொள்ளாச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சங்கத்தின் உறுப்பினர் செல்வேந்திரன் நன்றி கூறினார்.